தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோவை SIVASHAKTHI ஜோதிடர். சுப நிகழ்ச்சியில் கொடுக்கப்படக்கூடிய வெற்றிலை பாக்க நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து பூஜைக்கு மற்ற விஷயங்களுக்கு பயன்படுத்தலாமா? கண்டிப்பாக கூடாதுங்க. சுப நிகழ்ச்சியோ எந்த ஒரு நிகழ்ச்சிக்காக இருந்தாலும் ஒரு இடத்துல பயன்படுத்தின வெற்றிலை பாக்குக்களை நம்ம மறுக்கா எடுத்துகிட்டு வந்து வீட்டில் மற்ற காரியங்களுக்கு பயன்படுத்துறது தவறுங்க. வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்து போட்டுக்க சொல்லுங்கள். ஸோ அதை நம்ம மறுக்கா இறைவனுக்கோ மற்ற விஷயங்களுக்கோ மற்றவர் கொடுத்ததை நாம் மற்றவருக்கு கொடுக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி கொடுத்தாலும் உங்களுக்கு தோஷங்கள் பாதிப்புகளாகப்பட்டது கொடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கோணுங்க. அப்படி செய்தீங்கன்னா அந்த பாவங்கள் உங்களுக்கு சேரும். யார் நம்மளை பார்த்துட்ருக்கா, யார் நம்ம போய் என்ன போய் சொல்ல போகிறாங்க, என்ன பார்த்துட்ருக்காங்களா அப்படின்னு செஞ்சு போட்டிங்கன்னா அதுக்குண்டான தோஷ பாதிப்புகளை நீங்கள் தாங்க அனுபவிக்கணும். அதனால் அதெல்லாம் வேண்டாங்க. ஸோ அது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கோணுங்க. ஸோ நம்ம ஒன்றும் பெரிய லட்ச ரூபாய் ஆகிறது இல்லைங்க, ஒரு 5 ரூபாங்க அப்படி வாங்கி கொடுத்து போடுங்க புதுசாக. இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.